முருகன் கோயில்ல பல ஆண்டுகளாக சிறு வியாபாரம் பண்றாங்க. அந்த கொளுத்துற வெயில்ல தான் கிடக்குறாங்க. அவங்க எல்லாருமே வறுமை கோட்டு கீழே உள்ள சிறு வியாபாரிகள்.
ஐயா, எங்களுக்கு இங்க எங்க வியாபாரம் பார்த்தா 100 ரூபா 200 ரூபா கிடைக்குங்கய்யா பகம் முழுக்கும். எங்களை இதில் கூட இந்த கொடையை கொஞ்சம் பெரிய கொடை வைக்க விட மாட்டேங்காங்க. வியாபாரம் விட விடாம விரட்டுறாங்க. எங்களால இருக்க முடியல. நீங்க தான் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க ஐயா, நல்லா இருக்கு.
திருச்செந்தூர் முருகன் கோயில் வாசல்ல 90 வயது மதிக்கக்கூடிய ஒரு முதியோர் சிறு வியாபாரம் பண்றாங்க. இதை கூட கோவில் நிர்வாகம் விற்க கூடாது. அவங்களால முடிஞ்ச அந்த 90 வயசுலயும் உழைத்து சாப்பிட வேணுங்கிற இந்த மாதிரி முதியோர்களுக்கு கோவில் நிர்வாகம் பாருங்க, உச்சி வெயில் சிறு குடையில உட்கார்ந்துருக்கிறாங்க. இவங்களுக்கு நம்ம முருகன் கோயில் முருக பக்தர்கள் இவங்களுக்கு கூட கோயில் நிர்வாகம் அடிப்படை வசதி செய்து கொடுக்க மறுக்குது.
எங்களுக்கு வியாபாரம் பண்ண முடியல ஐயா, காலும் நடக்க முடியாது. எங்களை விரட்டி விடுறவையா, தட்டி போடுறவையா, அதை பார்த்து சொல்லுங்க ஐயா. காலும் நடக்க முடியாது ஐயா, தூக்கிட்டு தான் போகணும், தூக்கிட்டு தான் வரணும் ஐயா.
தொழில் வியாபாரம் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. எங்களை வெளியே போங்க வெளியே போங்க. நாங்கள் எங்கே போகணும்னு தெரியல. எங்களுக்கு வீட்டுக்காரு கிடையாது. நாங்கள் உழைச்சி ரெண்டு பொம்பளை பிள்ளை, நாங்கள் உழைச்சி தான் சாப்பிடணும். இதை வச்சு தான் எங்களுக்கு பொழப்பு. இதை விட்டால் வேறு வழி கிடையாது. அதனால்
ஏன் இந்த கடுமையான வெயில்ல உட்கார்ந்துருக்கலாமா? மேல ஒரு கோயில் நிர்வாகம் உங்களுக்கு கூடைய ஒரு சிறு பாதுகாப்பு கூட அமைச்சு தரலையா? நிழல் கூடைய
எங்களுக்கு இப்போ இப்படியே எங்களை வியாபாரம் பண்ண விட்டா கூட நாங்கள் பிழைச்சிக்கிடுவோம். எங்களுக்கு இதுக்கு கூட இருக்க விட மாட்டேங்கிறாங்க.
கோயில் நிர்வாகம் என்னம்மா சொல்றாங்க உங்களை?
வியாபாரம் பண்ணக்கூடாதுங்கிறவ,
இல்ல வந்து இதை வந்து தட்டி உதைக்கிறாங்களா? ஏதோ
பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீங்க வெளியே போங்க, இங்க இருக்கக்கூடாது அப்படி சொல்றவ. சில நேரத்துல எடுத்துட்டு அப்பிட்டு கூட போயிடுறாங்க. அப்படிலாம் இருக்கு.
பல கோடி ரூபாய் உண்டியல் பணம் வருகிறது.
நம்ம தட்டி.
பல லட்சம் பக்தர்கள் கோவில் வருகிறார்கள். இந்த முருகனை நம்பி சிறு இந்த கிராமத்தை பக்கத்து கிராமத்தை சேர்ந்த சிறு தொழில் செய்யும் முதியோர்கள், பொருளாதார நெருக்கடியில் வறுமை கோட்டு கீழே உள்ள முதியோர்கள் கூட சிறு வியாபாரம் செய்தால் இந்த கோவிலுக்கு அவமானம் என்று இந்த கோவில் நிர்வாகம் நினைப்பது வேதனையின் உச்சம். எக்காரணம் கொண்டும் எந்த சூழ்நிலையும் இந்த சிறு வியாபாரிகள் மீது கோவில் நிர்வாகம் முடிந்த அளவுக்கு நிழற்குறையை அமைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துங்கள். அதை விட்டுவிட்டு அவர்கள் மீது தாக்குதல் நடக்க விரும்பினால் அது போன்ற நிகழ்வை முருகன் பார்த்துக் கொள்வான். திருச்செந்தூரில் இருந்து பிருத்திவிராஜன்.